கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்த்து ஊசி போட்டு வந்த மெடிக்கல் ஷாப் ஓனர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முறையாக மருத்துவம் படிக்காமல் கடந்த 5 ஆண்டுகளாக டாக்டராக வலம் வந்த நபர் சிக்கியது எப்படி?
டாக்டரை விட எனக்கு தான் மருந்துகளை பத்தி நல்லா தெரியும், நான் ஏன் ஊசி போட்டு மருந்து கொடுக்க கூடாது என்ற கேள்விதான் அந்த மருந்தக உரிமையாளரை ஒரு மருத்துவராகவே உணர வைத்திருக்கிறது. நாங்கள் குத்தினால் ஊசி இறங்காதா, அல்லது நாங்கள் மருந்து கொடுத்தால்தான் நோய்கள் குணமாகாதா என கோபம்தான் அந்த மெடிக்கல் உரிமையாளரை ஒரு மருத்துவராக உருவாக்கி இருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னச்சேலத்தை அடுத்த கனியாமூர் கிராமத்தில்தான் அந்த மருந்தகம் அமைந்துள்ளது. அதன் உரிமையாளர் அசோக் என்பவர்தான் அந்த திடீர் மருத்துவர். இவர் அப்பகுதியில் கடந்த 5 ஆண்டுகளாக மருந்தகம் நடத்தி வருகிறார். அதே மெடிக்கலில்தான் தனது கிளினிக்கையும் நடத்தி வருகிறார். 2 in 1 திகழ்ந்து வந்த அந்த மெடிக்கலுக்கு வருபவர்களுக்கு இடது பக்க இடுப்பில் ஒரு ஊசியை சொருகி மருந்தை ஏற்றிவிட்டு வாயை பிளக்கச் சொல்லி 2 மாத்திரைகளை போட்டுவிட்டு வீட்டுக்கு அனுப்பிவிடுவார் அவர். வீரியமிக்க அந்த மருந்துகளால் பிடிவதற்குள் காய்ச்சல், சளித்தொல்லை, தலைவலி என அனைத்தும் சரியாகிவிட மெடிக்கல் ஷாப் ஓனர் சில மாதங்களில் கைராசி மருத்துவராக உருவெடுத்து விட்டார். ஆனால் முறையாக மருத்துவம் படிக்காமல் ஊசி போடுவதாக சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் சிலர் போட்டு கொடுத்து விட்டனர். தகவல் கிடைத்ததும் வட்டார மருத்துவ மேற்பார்வையாளர் மற்றும் சுகாதாரத்துறை ஆய்வாளர்கள் குபுகுபுவென மருந்தகத்தில் குவிய ஆரம்பித்தனர். ஆய்விற்கு பின் சின்னச்சேலம் போலீசார் முன்னிலையில் மருந்தகத்திற்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். மேலும் மருந்தகத்தில் பயன்படுத்தப்பட்ட அதிக வீரியம் கொண்ட மருந்துகளை பறிமுதல் செய்தனர். இதையடுத்து மருந்தக உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.